வணக்கம். இன்றைய செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக இருக்க வேண்டும் என்பதே பாஜகவின் விருப்பம் என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் கூறியுள்ளார். வரும் 2026 சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும். இதற்காக அதிமுகவுக்கு பாஜக துணையாக இருக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக இருக்க வேண்டும் என்பதே எங்களது விருப்பம். இது தொடர்பாக அமமுக விலகுவதற்கு முன்பு வரை அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். கூட்டணியில் அமமுகவை இணைக்க தொடர்ந்து முயற்சி செய்கிறோம். கூட்டணியில் அமமுக இருக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முழுமையாக விரும்புகிறார். இக்கூட்டணியை வலுவாக்க வேண்டும் என்பதை தவிர யாரையும் வெளியேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. தவறான புரிதலை சரி செய்வோம் என்றும் விஜய்க்கு கூடும் கூட்டம் குறித்து சீமான் கூறிய கருத்தை ஏற்கிறேன் என்றும் கருப்பு முருகானந்தம் பேசியுள்ளார். டிரான்ஸ்பார்மர் கொள்முதலில் முறைகேடு புகாரில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் அடுத்த மாதம் 15ஆம் தேதி இறுதி விசாரணை நடைபெறவுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் பொது மண்டபம் புனரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனவரியில் மீனாட்சியம்மன் கோவில் குடமுழுக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் இல்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் Annamalai யும் நானும் டெல்லி செல்வதாக இருந்தது. டிசம்பர் மாதத்தில் மகிழ்ச்சியான செய்தி வரும் என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக விமான சேவை பாதிப்படைந்துள்ளது. கனமழையால் நகரின் பல பகுதிகளில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், குரோம்பேட்டை, தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெள்ளம் காரணமாக போக்குவரத்து பாதிப்படைந்தது. மழை காரணமாக மதுரை, தூத்துக்குடி, கொச்சி உள்ளிட்ட நகரங்களிலிருந்து சென்னை வந்த பல விமானங்கள் தாமதமாக தரையிறங்கின. ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவது தொடர்பான விதிமுறைகள் வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களுடன் பலமுறை ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் சட்டமாக நிறைவேற்றப்பட்ட பின் மீண்டும் ஆலோசனை நடத்தியதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். ஆந்திராவில் உள்ள நாட்டின் மிகப்பெரிய முதல் தனியார் தங்கச் சுரங்கத்தில் முழுமையான உற்பத்தி விரைவில் துவங்க இருப்பதாக டெக்கான் கோல்டு மைன்ஸ் மேலாண் இயக்குநர் ஹனுமா பிரசாத் தெரிவித்துள்ளார். குஜராத்தின் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகி 260 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் போயிங் மற்றும் எரிபொருள் சுவிட்ச் வழங்கிய ஹனிவெல் நிறுவனங்கள் மீது உயிரிழந்தோரின் குடும்பத்தினர் சார்பில் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
இந்திய எரிசக்தி மையங்கள் வெளியிடும் கரியமில வாயுவின் அளவு முந்தைய 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியோடு ஒப்பிடுகையில் நடப்பு 2025ஆம் ஆண்டின் அதே காலகட்டத்தில் 1% குறைந்துள்ளதாக பிரிட்டனைச் சேர்ந்த கார்பன் பிரீப் அமைப்புக்கான எரிசக்தி மற்றும் தூய காற்றுக்கான ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டின் சமோலி மாவட்ட கிராமங்களில் ஏற்பட்ட கடுமையான நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்தன. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இடிபாடுகளில் புதைந்த மேலும் 11 பேரை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. போதைப் பொருட்களை தயாரிக்க பயன்படும் பென்டானில் மூலப்பொருட்கள் கடத்தலில் தொடர்புடைய குற்றச்சாட்டில் சில இந்திய தொழில் நிறுவன அதிகாரிகளின் விசாக்களை ரத்து செய்வதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் விசா ரத்து செய்யப்பட்டவர்களின் விவரங்களை அமெரிக்க தூதரகம் வெளியிடவில்லை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.